அந்த வீடும் கஷ்டப்படும். அப்போ நம்ம கோயில் அர்ச்சகர்கிட்ட போய் சுவிகார பரிகாரம் கேட்டோம்னா சொல்லுவாங்க. அப்படி சுவிகாரம்னு கொடுத்துட்டோம்னாக்கா பாதிப்பு ரொம்ப இருக்காது. அக்காலத்தில் நிறைய சுவிகார பரிகாரம் நிறைய நடக்கும். சில சமுதாயத்தினர் வந்து நிறைய செய்வாங்க சொத்துக்காக அதுக்காகன்னு. எனக்கு திருநெல்வேலி மாவட்டம்ப்பா. பாஷை அப்படியே இருக்குது. சர்வீஸ் எல்லாம் கோவை, நேட்டிவ் வந்து திருநெல்வேலி. பிறந்த ஒரு பாஷை விட மாட்டேங்க, எல்லாரும் கேட்பாங்க. முகிலன் சிம்ம ராசி, கவலையே பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு நல்லா அமையும், தேடி வந்து சேரும். ஸ்ரீனிவாச திருவேங்கடம் உடையான் ஜெய கோவிந்த முகுந்தானந்தா ஸ்ரீனிவாச திரு வேங்கடம் உடையா. தீனச்சரண்யன் என பெயர் கொண்டாய், தீனச்சரண்யன் என புகழ் கொண்டாய். தீனனை போல் வேறவர் கண்டாய். ஸ்ரீனிவாச திரு வேங்கடம் உடையா. ஜெகம் புகழும் ஏழு மலை வாசனே, ஜெகம் புகழும் ஏழு மலை வாசனே. அலமேல் மங்கை மகிழுமணாளனே, ஜெகநாதா ஆ ஜெகநாதா சங்கு சக்கரதரணே திருவடி கபயம் அபயமையா உன் திருவடி கபயம் அபயமையா ஸ்ரீனிவாச திரு வேங்கடம் உடையா. ஆ ஸ்ரீகிருஷ்ணா கன்னி ராசிக்கு ராகு கேது என்ன செய்யும்னு கேட்குறீங்க. கன்னி ராசி நட்பு ராசி, புதன் வீடு. ராகு கேது புதனுக்கு நட்பு, உங்களை அதிகம் பாதிக்காது. இருந்தாலும் ராகு கேது பயிற்சிக்கு கவலைப்படுறதுனால கேதுவை ச ச அமைதிப்படுத்த விநாயகர் கோயில் போங்க. ராகுவை அமைதிப்படுத்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை துர்க்கை பூஜையில் போய் கலந்துக்கணும். செய்வீங்களா? அந்த பூஜை நேரம் போக முடியாட்டாலும் வெள்ளியும் செவ்வாயும் காலையில் துர்க்கையை போய் வணங்கி ஒரு முளை செவ்வரளி சாத்தி கும்பிட்டுட்டு போனாலே போதும். கேதுவுக்கு நீங்கள் ஒரு பாக்கெட்டு கொள்ளு வாங்கி நவகிரகத்தில் கேது பாதத்தில் வச்சுட்டு போயிடலாம். அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இல்லை விநாயகர் கோயில் போய் கும்பிட்டுட்டு போகலாம். உங்களை பாதி.